யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம நம்ம உழைப்பு, நம்ம வெற்றி. இன்னொன்னு சொல்லவா, ஒரு ஒரு விஷயம் லைஃப்ல நீங்க வந்து நீங்க நினைச்சது நடக்கல, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா கீழே விழுற தருணங்கள்ல தான் நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு நமக்கு தெரியும். நீங்க ஒரு பள்ளத்துல விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பள்ளத்துல விழுந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் கை தட்டுறவன் யாரு, கை தூக்கி விடுறவன் யாருன்னு. பள்ளத்துல விழுற வரைக்கும் தெரியாதுல்ல யார் எது. நாம பாட்டு டிராவல் பண்ணிட்டே இருப்போம், கூடவே இருப்பான், நல்லா வரணுமா, கீழே விழுந்தா அவன் தான் கை தட்டுவான், வா எனக்கு தெரியும் டே அப்படிம்பா. புரியுதா உங்களுக்கு? அப்பதான் கை தூக்கி விடுறவன் யாருன்னே தெரியும். விழறது எல்லாமே ஒன்னா நீங்க முன்ன விட வேகமா எந்திரிக்கிறதுக்கு, இல்லைன்னா உங்க சுத்தி இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. நமக்கு நம்ம வாழ்க்கை, நம்ம நம்ம உழைப்பு, நம்ம வெற்றி. இன்னொன்னு சொல்லவா, ஒரு ஒரு விஷயம் லைஃப்ல நீங்க வந்து நீங்க நினைச்சது நடக்கல, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா கீழே விழுற தருணங்கள்ல தான் நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க எந்த மாதிரி ஆளுங்கன்னு நமக்கு தெரியும். நீங்க ஒரு பள்ளத்துல விழுந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பள்ளத்துல விழுந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் கை தட்டுறவன் யாரு, கை தூக்கி விடுறவன் யாருன்னு.